வணக்கம். இப்போல்லாம் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா மோட்டிவேஷன் ஸ்பீக்கர், மோட்டிவேஷன் கிளாஸ் அப்படின்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த மோட்டிவேஷனை பற்றி திருவள்ளுவரே அந்த காலத்தில் சொல்லியிருக்காரு. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் அப்படின்னு சொல்கிறாரு. நம்முடைய ஊக்கம் எவ்வளவு இருக்கோ அந்த அளவுக்கு நாம் உயர்வை அடைவோம் அப்படிங்கிறதான் அவருடைய கோட்பாடு. அதனால் ஊக்கத்துக்கே ஒரு அதிகாரத்தை அவர் ஒதுக்கியிருக்கிறார். மாஸ்லோ அப்படிங்கிற ஒரு ட்ரையாங்கிள் ஒன்று, அவர் ட்ரையாங்கிள் போடல, பின்னாடி தான் போட்டாங்க. ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு மனிதனுமே தொடக்கத்தில் தன்னுடைய அடிப்படையான தேவைகள், ஒரு வெள்ளம் வந்தால் என்ன, வெள்ளம் வந்தோடனே போய் எல்லாரும் கட்டி பிடிச்சிக்கிட்டா போதுமா, உனக்கு அன்பை தரோம், உனக்கு நாங்கள் பாதுகாப்பை தரோம்னு. வெள்ளம் வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு என்ன கொடுக்குறோம், உணவை கொடுக்குறோம். ஏன்னா அடிப்படையாக அது படுக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பேசிக் நீட்ஸ், அதுதான் ஒவ்வொரு மனிதருக்கும். நாமளே ஒரு வெளிநாடு போகிறோம், ஒரு 6-7 மணி நேரம் அங்கேயும் இங்கேயும் அலையிறோம்னா அப்புறம் சவுத் இந்தியன் ரெஸ்டாரண்ட் எங்கேயாவது கிடைக்குதான்னு தான் தேடுறோம். ஏன்னா உணவு ரொம்ப முக்கியமாக போயிடுது, பேசிக் நீட்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் என்ன எதிர்பார்க்குறான், ஒரு பாதுகாப்பு தேவை. அதுக்கப்புறம் என்ன எதிர்பார்க்குறாங்க, ஒரு அன்பு தேவை. அதுக்கப்புறம் என்ன எதிர்பார்க்குறாங்க, ஒரு மரியாதை எதிர்பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன எதிர்பார்க்குறாங்க, தன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு பயன் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்கன்னு ஒரு ட்ரையாங்கிள் மூலம் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார். ஜான் அடையர் அப்படிங்கிறவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். ரொம்ப அற்புதமான புத்தகம். அதில் வந்து அவர் ஊக்கத்தை பற்றி தான் எழுதியிருக்காரு. மோட்டிவேஷனுங்கிறது என்ன சொல்கிறாருன்னா, 50% சொந்தம், 50% வந்து அந்த சூழலால். இப்போ சொந்தமாக ஒரு ஊக்கமே இல்லாதவனை போய் நீங்கள் ஊக்கப்படுத்த முடியாது. எவ்வளவுதான் ஊக்க பேச்சாளரை கூட்டிகிட்டு வந்து பேச வச்சாலும் அவங்க அப்படியே மண்ணு மாதிரி உட்காந்துருப்பாங்க, எந்த விதமான ரியாக்ஷனும் இருக்காது. ஏன்னா அவங்களுக்குள்ள நம்ம முன்னேறணும், நம்ம சாதிக்கணும், நம்ம செய்யணும், நம்ம செயல்படணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் தான் அவங்களால முன்னேற முடியும். அதனால என்னன்னா, ஜான் அடையர் சொல்றது என்னன்னா, 50% செல்ஃப், 50% என்விரான்மெண்ட் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நிறைய படிச்சிருக்கிறோம் வரலாறு. எப்படின்னா, பாபர் தன்னுடைய படை வீரர்கள்ட்ட என்ன பண்ணுறாருன்னா, அவங்கெல்லாம் வந்து நாங்கள் போருக்கு போக மாட்டாங்கிறாங்க ராணா சங்காவோட. அப்போ வந்து அவர் ஒரு உற்சாகமான ஒரு உரை நிகழ்த்துறாரு. அவர் கொண்டு வந்திருந்த மதி குப்பைகள்லாம் எடுத்து தூக்கி உடைச்சிட்டு, நான் இனிமேல் மது அருந்த மாட்டேன், நாம் எல்லாம் ஒன்றா போராடுவோம்னு சொல்றாரு. ஒரு உற்சாகப்படுத்துகிறார், எல்லாம் உற்சாகத்தோடு போரிடுறாங்க, வெற்றி பெற்றார்கள் அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி ஷேக்ஸ்பியருடைய ஹென்றி the fifth நாடகத்தில் பிரெஞ்சு படம் கடல் மாதிரி இருக்குது, இங்கிலாந்து படம் பயந்துக்குது. அப்போ வந்து ஹென்றி the fifth வந்து ஒரு பெரிய ஊக்க உரை ஆற்றுறாரு. உடனே சோல்ஜர்ஸ் எல்லாம் உற்சாகமாக அதில் கலந்துக்கிட்டு அவங்க வெற்றி பெறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம படிக்கிறோம். இப்போ யார் உற்சாகப்படுத்தணும்னா, ஒருத்தர் போய் நான் ஊக்கப்படுத்தணும்னு நினச்சேன்னா நான் அந்த துறையில் ஏதாவது செஞ்சிருந்தா தானே பண்ண முடியும். நான் வந்து எதுவுமே சாதிக்காம சும்மா சுவையாக பேசுகிறேன், ஜோக்காக பேசுகிறேன், நகைச்சுவையாக பேசுகிறேங்கிறதுக்காக ஊக்கப்படும். நான் ஏதாவது செஞ்சுருக்கணும். எங்களுக்கு என்ன பண்ணாங்கன்னா, ஐஏஎஸ் அகாடமியில் Lal Bahadur Shastri national academy of அட்மினிஸ்ட்ரேஷனில் நாங்கள் ட்ரெக்கிங் போகிறோம், இமயமலையினுடைய உள் பகுதிகளுக்கெல்லாம் போகிறோம். அப்போ எங்ககிட்ட வந்து பேசினவர் யாருன்னா எட்மண்ட் ஹிலாரி.
எவரெஸ்ட் ஏறின எட்மண்ட் ஹிலாரி தான் வந்து பேசினார். அவர் வெறும் மலையை ஏறினவரா? எவரெஸ்ட் மட்டும் ஏகப்பட்ட சிகரங்கள் ஏறினார். அதனால மட்டும் அவர் பெரிய ஆளாக கிடையாது. அவர் வந்து இந்த ஷெர்பாஸ்கெல்லாம் நிறைய நல்ல உதவிகள்லாம் பண்ணார். அவங்க படிக்கிறதுக்கு, அவங்க வாழ்க்கைக்கெல்லாம் நிறைய பண்ண ஒரு மேம்பட்ட மனிதர். அவர் வந்து சொன்னார் என்னென்ன பிரச்சனைகள், எந்த மாதிரி எப்படி போகணும், அதெல்லாம் சொல்லும்போது எங்களுக்கு அவ்வளோ உற்சாகமாக இருந்தது. அதனால் ஏதாவது ஒன்று சாதித்தவர்கள் தான் உற்சாகப்படுத்த முடியும். சரி, நிறைய கல்லூரிகளில் மாணவர்கள் சந்திச்சு சொல்லுவாங்க, சார் ஏதாவது ஒருத்தர் வந்து பேசணுன்னு எங்களுக்கு பயங்கர உற்சாகமாக இருக்குது சார், பட் ஒரு வாரம் கழிச்ச உடனே அந்த உற்சாகம்லாம் போயிடுது சார், என்ன சார் பண்ணுறது? இப்போ இருக்குது சார், இவங்க பேச்சை கேட்டவுடனே நாங்கள் நல்லா படிக்கணும்னு இருக்குது சார், ஆனால் ஒரு வாரம் ஆன உடனே சாதாரணமாயிருதே சார், என்ன சார் பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. என்னென்னா, இந்த மோட்டிவேஷனுங்கிறதுடைய இயல்பை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மோட்டிவேஷனுங்கிறது என்னென்னா, ஒரு சடன் எக்ஸைட்மெண்ட், உடனே ஒரு உணர்ச்சி பீரிடுதல். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நாமளே பார்த்துருக்கோம், சில ஊர்வலத்தில் ஏதோ ஒரு போராட்டத்துக்காக திடீர்னு ஒருத்தர் என்ன பண்ணுவார்னா மண்ணெண்ணெய் ஊற்றிக்கிட்டு தன்னை எரிச்சுக்குவார். என்னன்னா அந்த இடத்துல இதை வந்து எப்படின்னா தேட்ரிக்கல் சூசைட்னு சொல்லுவாங்க. எல்லாரும் பார்க்கும்போது ஒரு உணர்ச்சி பீரிட்டு இதை செய்யக்கூடியதை கூட பார்க்குறோம் நாம. என்னன்னா ஒரு சடனாக வரும். அது எப்படின்னா அந்த ஒரு நொடியில் இருக்கும், ஆனால் அதிகமாக இருக்காது. இது எப்படின்னா அந்த நேரத்தில் ஒரு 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 இன்ஸ்பிரேஷன், இந்த நொடியில் வரக்கூடிய ஒரு இன்ஸ்பிரேஷன், ஒரு எக்ஸைட்மெண்ட்னு சொல்லலாம். அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு விஷயம். அது நீடிச்சு இருக்காது, கொஞ்ச நேரத்தில் அது தானாக போயிடும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு உரையை கேட்கும் போதோ ஒரு சம்பவம் நிகழும் போதோ நம்ம மூளையில் இருக்கிற அந்த டோப்பமைன் அதிகரிக்கும். டோப்பமைன் ஸ்பைக் அப்படிங்கிறாங்க. அந்த டோப்பமைன் அதிகரிக்கும். அப்புறம் என்னென்னா நார்மல் ஆகிடும் போது நம்ம நார்மல் ஆகிடும். அதனால் கொஞ்ச நாள் அது சகஜமாக போயிடும். ஒரு உரையை கேட்டு வரோம், இன்னிலேருந்து படிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் ஒரு 2-3 நாள் கழிச்சு யாராவது ஒருத்தர் உடற்பயிற்சி இப்படிலாம் செஞ்சால் தான் நம்ம உடம்பு நல்லா இருக்கணும்னு 2-3 நாள் பயங்கரமாக உடற்பயிற்சி செய்வாங்க, அப்புறம் போயிடும். இல்லை நீங்கள் இப்படி தான் சாப்பிடணும், இப்படி சாப்பிட்டீங்கன்னா உடல் நல்லது அப்படிம்பாங்க. இந்த ஜங்க் ஃபுட்டெல்லாம் சாப்பிடாதீங்க, அல்ட்ரா ப்ராசஸ்டு ஃபுட்டுன்னு ஒரு 3 நாள் இருப்பா, 4வது நாள் நார்மல் ஆயிரும். ஏன்னா அந்த டோப்பமைன் ஸ்பைக் இருக்குது, அது ரெடியூஸ் ஆயிரும். மூளையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம மூளை எப்படின்னா அது ஒரு சோம்பேறி மூளை, நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. இப்போ நம்ம மூளை என்னென்னா முடிஞ்ச அளவுக்கு ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியது தான். அதில் என்னென்னா ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்குது. அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே போகிறதே நமக்கு கஷ்டம். அதனால நம்ம எல்லாமே என்ன பண்ணோம்னா, நமக்கு ஏற்கனவே பழக்கமான உணவு, ஏற்கனவே பழக்கமான இடம், ஒரு டிரான்ஸ்ஃபர் வந்தால் எல்லாம் கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்னென்னா கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே போகிறதுக்கு நம்ம விரும்புறதில்லை. அதனால் கொஞ்ச நாள் அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே போனவுடனே நம்மளால் ஏற்றுக்க முடியதில்லை, பழையபடி திரும்பி வந்துடுறோம். இதுவும் ஒரு காரணம். இன்னொன்று என்னென்னா, மோட்டிவேஷன் மட்டும் போதாது, சாதிக்கணும் அப்படிங்கிற என்னென்னா எதை சாதிப்பீங்க? ஒரு காலத்தில் எழுதியிருப்பாங்க, கடினமாக உழைப்பதற்கு நாங்களும் விரும்புகிறோம், ஆனால் எங்கே உழைப்பது என்று தான் தெரியவில்லை.
எந்ததை போய் சாதிப்பீங்க? உங்களுக்கு ஏற்கனவே ஒரு கோல் இருக்கணும், உங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்கணும். அந்த லட்சியம் இருந்தால் தான் அந்த மோட்டிவேஷன் ஆகும். லட்சியமே இல்லை, கோலே இல்லைன்னா போய் சும்மா புறப்படுங்க. ஒருத்தர் போய் மேடையில் பேசி புறப்படுங்கள் தோழர்கள்னு எல்லாம் காலி ஆகிட்டாங்களாம். எங்கே போய் புறப்படுறது? அதனால் எப்பவுமே ஒரு லட்சியம் இருக்கணும். அந்த லட்சியத்துக்காக நான் இங்கே வந்து மோட்டிவேட் ஆகணும். ப்ரைஸ் கொடுக்கறது, அவார்டு கொடுக்கறது, ரெக்கக்னைஸ் கொடுக்கறது, இதெல்லாம் ஒரு தற்காலிகமானது. ப்ரைஸ் கொடுத்து மோட்டிவேட் பண்ண முடியுமா? முடியாது. இப்போ ப்ரைஸ் வாங்கிக்கிட்டா நிறைய பேர் சாதிச்சாங்க. சார்ல்ஸ் டார்வினுக்கு யார் ப்ரைஸ் கொடுத்தாங்க? அவர் கண்டுபிடிச்சாரு. அதெல்லாம் கிடையாது. டெஸ்லாவுக்கு யார் ப்ரைஸ் கொடுத்தாங்க? அவர் வாழ்க்கையில் அவர் புறக்கணிக்கப்பட்டார், ஆனால் அவ்வளவு கண்டுபிடிச்சார். ஏன் கண்டுபிடிச்சாங்க? அவங்களுக்குள்ளுக்குள்ள அந்த மோட்டிவேஷன். அதனால் வேற ஒருத்தர் தட்டுறது, அக்னாலேஜ் பண்ணுறது, புகழ்றது, இதெல்லாம் வந்து ஒரு டெம்பரரியான ஃபினாமினா ஒழிய இதனால் பெரிய பலன் இருப்பதற்கு வாய்ப்புகளே இல்லை. நிறைய பேருக்கு என்னென்னா, 4 நாள் வாக்கிங் போனோடனே வெயிட் குறைஞ்சிருச்சா, 4 நாள் ஜிம்முக்கு போனோடனே மசில் வந்திருக்கான்னு பார்த்தா, இது என்னென்னா ப்ரோக்ரஸ் ஃபெட்டிக்னு பேர். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சின்ன பசங்க சாக்லேட்டை வாயில போட்டு எவ்வளோ கரைஞ்சிருக்குன்னு பார்க்குற மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு நாளுமா ப்ராக்ரஸ் வரும், வராது. அதனால் குறைஞ்ச காலத்திலேயே பலன் கிடைக்கணும்னு எதிர்பார்க்கறது, கிடைக்கலன்னா உடனே அதை விட்டுறது. ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க, இது சாப்பிட்டு என்ன பிரயோஜனம், ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, இந்த மருந்து சாப்பிட்டு பிரயோஜனம் இல்லைங்க, இந்த எக்ஸசைஸ் பண்ணி பிரயோஜனம் இல்லை, நான் இழைக்கவே இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி. இது வந்து ஒரு தவறான மனப்பான்மை. இந்த இன்க்ரிமெண்டல் ப்ராக்ரஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப முக்கியம். நாம் அதை உணரணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும், அதுக்கு வெயிட் பண்ணணும். இதுக்கு என்ன தேவைன்னா அந்த என்டியூரன்ஸ். ஒரு காரியத்தை செய்யறதுக்கு நம்மளுக்கு மன வைராக்கியம் வேணும். கொஞ்ச நாள் செய்யணும், அப்போ தான் பலன் கிடைக்கும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். முதல் நாள் வாக்கிங் போனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், முதல் நாள் ரன்னிங் போனால் கஷ்டமாக தான் இருக்கும், முதல் நாள் விழிச்சு படித்தோம்னா கொஞ்சம் தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும், அடுத்த நாள் கொட்டாவி வரும். எல்லாத்தையும் மீறி நம்ம செஞ்சு தான் ஆகணும். அதுதான் என்டியூரன்ஸ். அதை நாம் வளர்த்துக்கிறது முக்கியம். பொதுவாகவே என்னன்னாக்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் ஜாலியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, ஏ ஜாலியாக இருக்கலாம் வாப்பா அப்படின்னு நம்ம டெம்ட் ஆகிடக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்னா, இல்லை நான் வந்து இதை செய்ய போகிறேன், அதுக்கு ஒரு வைராக்கியம் வேணும். ரொம்ப வைராக்கியம் இருந்தால் தான் நம்ம அதை செய்ய முடியும். அப்புறம் இப்போ ஒருத்தர் வந்து பேசிட்டு போகிறாரு, உடனே எல்லாம் மோட்டிவேட் ஆகி எல்லாம் கிளம்பிடுவாங்களா? கிடையாது. அது சம்மந்தமான புத்தகங்கள் படிக்கணும், பயோகிராஃபிஸ் படிக்கணும், ஆட்டோபயோகிராஃபிஸ் படிக்கணும், கிரியேட்டிவ் விஷுவலைசேஷன் பண்ணணும். நாம் இப்படி எப்படி படிக்கலாம், எப்படி படலாம், நம்ம எப்படி முயற்சி செய்யலாம், இந்த மாதிரியான ஒரு கிரியேட்டிவ் விஷுவலைசேஷன் தரணும். அப்போ தான் அது தொடர்ச்சியாக வர முடியும். இன்னொன்று வந்து என்னென்னா, வெறும் மோட்டிவேட் ஆனால் போகாது, அது உங்கள் ஹேபிட்ஸ் மூலம் நீங்கள் சப்ஸ்டிடியூட் பண்ணணும். இப்படிலாம் பண்ணிங்கன்னா தான் அந்த உற்சாகம் பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். இல்லைன்னா அந்த நேரத்தில் இருக்கும், 4 நாள் கழித்து பழைய மாதிரி ஆயிரும். அதனால் நாம் எப்போதுமே ஒரு உற்சாகம் என்பது தற்காலிகமானது தான். நம்மை செயல்பாடுகளை தொடர்கிற போது தான் நாம் வெற்றி பெற முடியும் என்பதை உணர வேண்டும். நன்றி, வணக்கம்.